அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில சிம்மம் ராசிக்கு ஜனவரி மாதம் 2024 எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த பொது பலன் என்பது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடியது. இது எந்தெந்த விஷயம் உங்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கும், எந்த விஷயங்கள நெகட்டிவ் இருக்கு, கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை கும்பிட்டாக இந்த மாதத்துல கொஞ்சம் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போகும் என்பதை பற்றி நம்ம பொது பலனா பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதத்தோட கிரக நிலைகள் பாருங்க, போர்டுல எழுதி போட்டிருக்காங்க. ராசியாதிபதி உங்க சிம்ம ராசிக்கு ராசியாதிபதி சூரியன். இந்த சூரியன் உங்களுக்கு ஜனவரி 15ஆம் தேதி வரலும் ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் பாவகத்துல 9க்குரியவனாக வரக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறார். மேலும் இங்க செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை. இந்த கிரக சூழ்நிலை நல்லா இருக்கு. அந்த அடிப்படையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு வரன் பாக்குறீங்க அப்படின்னாக்கா வரன்கள் அமையும். அதே போல மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கனாலே வரன்கள் அமையும். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில எதிர்பாலினருடைய நட்பு, காதல் போன்ற விஷயங்கள்லாம் கூட சில பேருக்கு ஏற்படும். ஏன்னா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும், 4ஆம் இடத்துல இருந்து புதனும் சுக்கிரனும் இருந்து உங்களுக்கு 10ஆம் பாவகத்தை பாக்குது. சோ உங்களுக்கு எதிர்பாலினரால் ஆதாயங்கள் ஏற்படும். குறிப்பா உறவுகள் விட அந்நியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதுதான் இங்க நான் சொல்ல வர்றது. மேலும் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கூடுதலாகவே வருமானம் வரும். ஏன்னா 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 18ஆம் தேதி, ஜனவரி 18ஆம் தேதி வரலும் உங்களுக்கு 4ஆம் பாவகத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சுகம் மேம்படும். அதாவது உடல்நல கூட பாத்தீங்கன்னாக்க மாதத்தோட தொடக்கத்தில் பெரிய தொந்தரவு தராது உங்களுக்கு ஜனவரி 15 வரலும். ஜனவரி 15க்கு மேல இந்த சூரியன் 6ஆம் பாவகத்துக்கு போயிடுறாரு பாருங்க, ஜனவரி 15ல இருந்து. அப்போ ராசியாதிபதி 6ஆம் பாவகத்துல மறையும் போது ஏதோ ஒரு கவலை, உடல் நலத்துல பாதிப்பு, உங்களுடைய வார்த்தைகளை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு அதனால சில பிரச்சனைகள் உறவுகளுக்குள்ள, வாழ்க்கை துணைவருக்குள்ள வர்றது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள்லாம் மாதத்தோட பிற்பகுதியில் இருக்கு. ஸோ அந்த மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து யாருக்கிட்டையும் அதிகமா இன்ட்ராக்ட் பண்ணாம பேசாம மௌனமா இருக்கிறது பெஸ்ட். குறிப்பா வாழ்க்கை துணைவரோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து போகும். உங்களுடைய உடல் நலனிலும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். இந்த 4ஆம் பாவகத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறது பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வீடு மாற்றங்கள் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு வாகன மாற்றம், வாகனம் புதுசா வாங்குறது, அதற்கு கொஞ்சம் கடன்பட்டு வாகனம் வாங்குறது போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்க சில பேருக்கு சொத்துக்கள் தொடர்பான நன்மைகளும் பூர்வீக சொத்தில் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் அந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். வீடு மாற்றமாவது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடியது, இதெல்லாமும் ஏற்படும். இந்த 10ஆம் பாவகத்தை இந்த சுக்கிரன் புதன் சேர்ந்து இங்க உங்களுக்கு பாக்குறதுனால பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு சொந்த தொழில நல்ல ஒரு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். சொந்த தொழிலை விரிவுபடுத்தலாமான்ற ஒரு எண்ணம் வரும். கூட்டு தொழிலாக இருந்தாக்க அதை இம்மிடியா வந்து ஸ்டாப் பண்றது நல்லது. கூட்டு தொழில நீங்க வந்து போகாம இருக்கிறது தான் இந்த காலகட்டத்தில் நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளுக்கு நீங்க கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய மாதமா இருக்கும். அதே சமயத்துல சில பேருக்குலாம் உங்க பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் பாவகத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கு, தன் வீட்டையே பாக்குறாரு. மேலும் குருவோட பரிவர்த்தனை. அப்போ பிள்ளைகளால நன்மை தான் வரும். பிள்ளைகளால மகிழ்ச்சியான செய்தி. உங்க பிள்ளைகளுக்கு வரன் பாக்குறீங்கன்னா கூட அந்த வரன்கள் அமையும். அல்லது உங்க பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வகையில வேலை கிடைச்சு அதனால மகிழ்ச்சி, குடும்பத்துக்கு வருமானம், அந்த மாதிரியான பாசிட்டிவும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில இருக்கு. ஒன்னே ஒண்ணு பாத்தீங்கன்னாக்க சனி ஏழாம் இடத்துல, இது வந்து கண்டகச்சனி. இந்த கண்டகச்சனி என்பது முக்கியமா நம்மளுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சனியோட வேலை தான். கண்டகச்சனி காலகட்டம், அஷ்டமத்து சனி காலகட்டம், ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து எந்தெந்த செக்மெண்ட்ல எந்தெந்த லைன்ல நமக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு உண்டான பரிகாரங்களையும், அதாவது இறை வழிபாட்டையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அதன் மூலம் நம்ம வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை பெறமாட்டோம். குறிப்பா தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போயிடும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்க சனி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில நன்மை. திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமணம் ஆயிடும். ஏன்னா ஏழு குரியவன் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு, ஆறு குடியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சனி ஆறு குடியவனாக வராரு இல்லையா, அப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்ப வாழ்க்கை துணை ஒரு வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கள் அல்லது அவருடன் கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அந்த ஏழாம் இடம்ன்றது எதெல்லாம் சொல்லுது? கூட்டு தொழில், கூட்டாளிகள், வாழ்க்கை துணைவர், தாம்பத்தியம், இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். தாம்பத்தியம் கொஞ்சம் சரியா இல்லாத மாதிரி, சண்டையே போடல, பிரச்சனையே இல்லைன்னாலையும் நீங்க நிறைய ஒர்க்லயே வந்து ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்றது குறைவாக இருக்கும். அல்லது வாழ்க்கை துணைவர் விட்டு ஒரு இடமாற்றத்தோட நீங்க வெளியில போய் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதுதான் இந்த கண்டகச்சனியோட வேலை. அப்போ இடமாற்றத்தால தன லாபம் ஏற்பட்டாலும் ஒரு வகையில நமக்கு சரியான தாம்பத்தியம் இல்லை என்பது போன்ற சிந்தனைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதற்கு தான் பரிகாரங்கள் நம்ம இந்த வீடியோவோட கடைசியில சொல்லியிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு கைடன்ஸாகவும் உங்களுக்கு இருக்கும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா குரு பலமா இருக்கிறார். வக்கர நிவர்த்தி பெற்றுட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இந்த சொத்துக்களை விற்கிறது முடியல, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா விற்கலாம், அதன் மூலம் ஆதாயம் வரும். பூர்வீக சொத்துல வில்லங்க இருக்கு, வழக்கு இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீரும். முக்கியமா வழக்குகள், அது டிவோர்ஸ் கேஸா இருக்கட்டும் அல்லது சொத்து தொடர்பான கேஸா கூட இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா உங்க பக்கம் வரும். அதுதான் இங்க குருவோட நன்மை முக்கியமா. ஏன்னா இங்க பரிவர்த்தனை வேற ஆகுதுனால பாசிட்டிவான விஷயங்கள் தான். இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்களாலோ அல்லது மேலதிகாரிகளாலோ உங்களுக்கு கொஞ்சம் டார்ச்சர் இருக்கும்.
வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதனால கொஞ்சம் மன அழுத்தத்துக்கு உள்ளாவீங்க. அதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ்னாக. அதே போல அதனால ஒரு கவலை. ஏன்னா அதுவும் ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு ராசியாதிபதியாக வரக்கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு கவலை அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும். சில முயற்சிகள்ல தடை வரும். மாதத்தோட பிற்பகுதியில முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்க முடிவெடுக்கிறீங்க, திருமணத்துக்கு வரன் பாக்குறீங்க, அல்லது வேலை பார்க்கறதுக்கு வேலை புதிதாக தேடுறீங்கன்னாக்க, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க அல்லது ஜாப்ல ஜாயின் பண்ணணும்னாக்க மாதத்தோட முதல் பகுதியே கன்சிடர் பண்ணீங்க. ஜனவரி 1 to 15ஆம் தேதிக்குள்ள இதெல்லாம் வந்து முடிச்சீங்கன்னாக்க உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கு. ஒரு வீடு மாற்றம் கூட வீடு எல்லாம் கூட கிடைச்சிரும். மார்கழி மாசமா இருந்தாலும் வீடு கிடைச்சிரும். நான் மாறுறது தை மாசத்துல மாறிங்க, அதாவது ஜனவரி 15க்கு மேல மாறிங்க. அதே போல இந்த சுக்கிரனும் பாத்தீங்கன்னாக்க ஜனவரி 18ஆம் தேதி உங்க 5ஆம் பாவகத்துக்கு வந்துடுறாரு. புதனும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஜனவரி 7ஆம் தேதி 5ஆம் பாவகத்துல. சோ சூரியன் ஜனவரி 15ஆம் தேதியில இருந்து 6ஆம் பாவகத்துல இருப்பாரு. இந்த இடத்துல செவ்வாய் இருக்கு. 9க்குரியவன் 5ஆம் பாவகத்துல இருக்கிறது ஒரு விபரீத ராஜயோகம் தான். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்துல இருக்கிறதுனால சொத்துக்கள் தொடர்பான நன்மைகள் வரும். பாக்கியங்கள், தடைப்பட்ட பாக்கியங்கள் கைகூடும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க குறிப்பா சொத்துக்கள் தொடர்பாக ஆதாயங்கள், தந்தையின் மூலம் ஆதாயம் அல்லது தந்தையின் சொத்துக்கள் கைக்கு வர்றது, இப்படி பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்றது காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அதற்காக நீங்க முயற்சி செய்யலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க 5ஆம் பாவகத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்கள் சேரும்போது எதிர்பாலினருடைய அஃபெக்ஷன்ஸ், ரிலேஷன்ஷிப்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த சனியை பொறுத்தவரையில 7ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால சனி 7ஆம் இடத்துல இருந்தாவே பாத்தீங்கன்னாக்க ஒரு மனக்குழப்பம், டென்ஷன் இருக்கும். ஏன்னா சனியோட பார்வை வந்து ராசிக்கு இருக்கு. அதே போல தந்தைக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு அல்லது தந்தையுடன் கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த சனி 7ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால உடன் பணிபுரிவர்களால சில தொல்லைக்கு உள்ளாவீங்க, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், மற்றவங்க வேலை கூட உங்க தலைமையில கட்டுவாங்க. ரெண்டாவது கேது 2ஆம் இடத்துலயும் ராகு 8லயும் இருக்கிறாரு. பணம் ஏதோ ஒரு வகையில வரும், அது கடன் வாங்கியாவது வரும். அதாவது குறிப்பா வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் செய்றீங்க அல்லது வெளிநாட்டுல இருக்கிறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி, மருந்து, பார்மா, ரசாயனம், ஆயில் இண்டஸ்ட்ரி, இது மாதிரி இடங்கள்ல நீங்க ஒர்க் பண்றீங்க, இந்த மாதிரியான தொழில்கள் செய்றீங்கன்னாலையும் வருமானம் கூடுதலாக இருக்கும். அதே போல வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், சேல்ஸ், மார்க்கெட்டிங், டீச்சிங், வக்கீல் போன்ற துறைகள்ல இருக்கீங்கன்னா கூட இந்த நேரத்துல வருமானம் கூடுதலாகவே வரும். ஆனா வார்த்தைகளை நீங்க கவனம் செலுத்திக்கணும். வாக்குவாதம் யாருக்கிட்டையுமே செய்யக்கூடாது, தவறாக உங்களை புரிந்து கொள்வார்கள். இந்த உறவுகளோடையும் சரி, சக பணியாளர்கள், மேலதிகாரிகிட்ட எந்த விதமான வாக்குவாதங்களும் ஒரு இன்ட்ராக்டும் பெருசா வச்சுக்காதீங்க, அதுதான் கரெக்டா இருக்கும்.
உங்களுக்கு பிரச்சனை வராம இருக்கும் அந்த வகையில. ரெண்டாவது, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ரேவதி நட்சத்திர சாரத்துல இருக்கிறார். ரேவதி 2, 3ஆம் பாதத்துல டிராவல் ஆகுவாரு. அப்ப புதனுடைய நட்சத்திர சாரம், அந்த புதனும் ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க போறாரு. அப்போ அதுவும் பாசிட்டிவ் தான். பூர்வீக சொத்துல உள்ள வில்லங்கங்கள்லாம் தீரும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. தொலைதூர பயணங்கள் ஏற்படும். அந்நிய மனுஷாளுங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த நேரத்துல திடீர்னு தனவரவும் ஏற்படும். வெளிநாட்டுக்கு அல்லது வெளி மாநிலத்துக்கு வேலைக்காக சில பேர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு சிறப்பு பலன்னு சொல்லும் போது திருமண வாழ்க்கையில மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொண்டவராகவே இருப்பார். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. மெயினா இந்த மாசத்தை பொறுத்தவரை நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எதுனாக்க, சக பணியாளர்கள்கிட்டயோ அல்லது ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல வேலை மாறுதல்கள், இடமாறுதல்கள் சரியா அப்படின்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இடமாறுதலுக்காக நீங்க முயற்சி பண்றீங்க, வேலை மாறுதலுக்காக முயற்சி பண்றீங்கன்னா அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும். மொத்தத்துல நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே சக்சஸ் ஆகும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க பாசிட்டிவா இறங்கி நீங்க செயல்பட்டா கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட்டை இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எதுனாக்க சூரிய பகவான். சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அதே போல வியாழக்கிழமைகளை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தணர்களுக்கு ஆடை தானம் அல்லது உணவு தானம் செய்யறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்யறது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த கண்டகச்சனியோட பாதிப்புகள் நீங்கும். இந்த ராகு கேது 2ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பண வரவு ஏதோ ஒரு வகையில வரும். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. மொத்தத்துல இந்த மாதம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்க சாதிக்க போறீங்க இந்த மாசத்தை பொறுத்தவரை. ஆனா சில சின்ன விஷயங்கள்ல நீங்க கோட்டை விட்டு அதுக்காக ஒரு மனக்கவலை அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சின்ன விஷயமா இருந்தாலும் அதுலயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணீங்க. ஏன்னா உங்க ராசியாதிபதியாக வரக்கூடியவர் சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது, அதாவது ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேல கடினமாக உழைத்தாலும் சில ரெகக்னிஷன் இல்லாம அல்லது வந்து அதுக்கான பெனிஃபிட் கிடைக்காம, கைக்கு கிடைக்கிறது வாய்க்கு கிடைக்காம தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாதத்தோட பிற்பகுதியில எந்த ஒரு முடிவு எடுத்தாலையும் அதை வந்து ஜனவரி 15க்குள்ள எடுங்க, கண்டிப்பாக சிறப்பாகவே இருக்கும். அது சக்சஸ் ஆகும், வெற்றியை தரும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க அல்ல புதுசா இப்பதான் நீங்க பாக்குறீங்கன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.